அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வைத்தியசாலையின் வாழ்த்துக்கள். நமது திருமூலர் வைத்தியசாலை தென்காசி மாவட்டம் திருக்குற்றாலத்தில் பொதிகை மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. நமது வைத்தியசாலையை 5ஆம் தலைமுறை சுவாமி ஆதியோகி திருமூலநாத சிவானந்தர் அவர்களால் நடத்தப்படுகிறது. நமது வைத்தியசாலையில் நாள்பட்ட நரம்பு பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய பக்கவாதம், கைவலி, கால்வலி, முட்டுவலி, முழங்கால் வலி போன்ற பிரச்சனைகள் வர்ம புள்ளிகளை தூண்டுவதன் மூலம் பரிபூர்ணமாக குணப்படுத்தப்படுகிறது. இந்த வர்ம சிகிச்சையானது சித்தர்களின் வழியில் நமது உடலில் ஓடக்கூடிய 72,000 நரம்புகளை தக்க விதத்தில் தூண்டுவதன் மூலம் உடல் சார்ந்த பிரச்சனைகள் சரி செய்யப்படுகிறது. மேலும் சர்க்கரை வியாதி, ஆஸ்துமா, குழந்தையின்மை போன்ற உடலியல் பிரச்சனைகளுக்கும் வர்ம சிகிச்சையின் மூலம் நிரந்தர தீர்வளிக்கப்படுகிறது. பக்தர்கள் நமது வைத்தியசாலையில் தொடர்பு கொண்டு உடல் சார்ந்த ஆரோக்கியத்தோடு வாழ பக்தர்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம சிகிச்சை வைத்தியசாலையின் வாழ்த்துக்கள். இன்று நாம் காண இருப்பது ஆண்மை குறைபாடு, புத்திர பாக்கியமின்மை. இதற்கு நமது வர்ம சிகிச்சையின் மூலம் செய்யக்கூடிய எளிமையான சில வர்ம புள்ளிகளை பற்றி இன்று நாம் காண இருக்கிறோம். பொதுவாக ஆண்மை குறைபாடு ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் மனபயம், தூக்கமின்மை, அடுத்து முதுகுத்தண்டு பகுதியில் ஓடக்கூடிய இரத்த குறைபாடு, அதற்கடுத்து சுக்கில வீரியமின்மை. இந்த மூன்று பிரச்சனை தான் ஆண்மை குறைபாடுக்கு முக்கியமான காரணம். இல்லை இந்த மன பதட்டம், தூக்கமின்மை, இதை நம்ம சரிப்படுத்துறதுக்கு நமது கபாலத்தின் உச்சியில், அதாவது நம்முடைய நெற்றி பகுதியிலிருந்து 4 விரற்கடை தொலைவில் நமது கபாலத்தின் மைய பகுதியில் இருப்பது கொண்டை குழி வர்மம். இந்த பகுதியை வல சுற்றாக ஒரு 6 முறை சுற்ற வேண்டும், இட சுற்றாக ஒரு 6 முறை சுற்ற வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் மனப்பதட்டம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் சரியாகும். அடுத்து நமது முதுகுத்தண்டு பகுதியில், நமது மனிதனுடைய முதுகுத்தண்டு பகுதியானது மேலிருந்து தொடங்கி கீழ் வரைக்கும் அமைந்திருக்கக்கூடியது. இதை சி பகுதி என்றும், இது டி பகுதி என்றும், இதை எல் பகுதி என்றும் மருத்துவத்துறை குறிக்கிறது. இதில் இந்த முதுகுத்தண்டு பகுதியில் இருக்கக்கூடிய நரம்பு புள்ளிகளில் நன்கு இரத்த ஓட்டம் பாயும். அதற்கு நாம் என்ன செய்யணும்னா, தினமும் காலையில் முதுகுத்தண்டு நல்லா முன்புறம் வளைகிற மாதிரியும் நல்லா பின்புறம் வளைகிற மாதிரியும் நல்ல உடற்பயிற்சி செய்யணும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த C1ல புறந்தாரை அடங்கல் வர்ம புள்ளின்னு ஒரு புள்ளி இருக்கு. அதே மாதிரி இந்த L5ல அதே புறந்தாரை அடங்கல் வர்ம புள்ளி C1லயும் இருக்கு, L5லயுமே இருக்கு. இந்த ரெண்டு வர்ம புள்ளியவும் தூண்டுறதுக்கு நாம முதுகுத்தண்டை நல்லா பின்புறம் வளைக்கணும். அதே மாதிரி முன்புறம் நல்லா வளைச்சி உடற்பயிற்சி செய்வதன் மூலம் நமது முதுகுத்தண்டில் ஓடக்கூடிய இரத்த ஓட்டத்தை நம்ம அதிகப்படுத்தலாம். அடுத்து சுக்கில வீரியமின்மை. பொதுவாக ஆண்களுக்கு உயிர் அணுவில் போதிய உயிர்த்தன்மை இருக்கிறது இல்லை. அதற்கு நாம் செய்ய வேண்டியது, நமது லிங்கத்தில் லிங்க வர்மம் அப்படின்னு ஒரு வர்ம புள்ளி இருக்கு. அந்த வர்ம புள்ளியை யோக ஆசனங்களின் மூலமா நாம தூண்டி விடலாம்.
அதே மாதிரி நமது விந்துவின் உயிர் அணுவை கூட்டுறதுக்கு தினமும் காலையில் பொன்னாங்கண்ணி கீரையை பச்சையாகவே ஒரு 4 இதழ் வர்ற மணி வெறும் வயிற்றுல நல்லா சவைச்சு சாப்பிடணும். இவ்வாறு சாப்பிட்றதன் மூலம் நமது உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணமானது குறைஞ்சி விந்தணுடைய உயிர் ஆற்றலானது பெருகுது. இதில் நாம் முதல்ல பார்த்த கொண்டைக்குழி வர்மம் C1லையும் L5லையும் இருக்கக்கூடிய இந்த புறந்தாரை அடங்கல் புள்ளிகள், அடுத்து நமது லிங்கத்தில் இருக்கக்கூடிய தண்டு வர்ம புள்ளி, இதையெல்லாம் தூண்டுறதுக்கு நமது யோகால சில எளிமையான யோகா ஆசனங்கள் இருக்கு. அந்த ஆசனங்களையும் குறைஞ்சது ஒரு 20 நாள் தொடர்ந்து செஞ்சு வாங்க. இது செய்யறதன் மூலமா ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய புத்திரபாக்கியன்மை, கலவி சார்ந்த உடலியல் குறைபாடுகள் இது பரிபூரணமா சரியாகும். பொதுவா யோகாவின் மூலமா நாம உடம்புல ஏற்படக்கூடிய நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை எளிமையா சரிப்படுத்தக்கூடிய ஆசனங்கள் சார்ந்த புத்தகம் அடியேனால் இயற்றப்பட்டு எம்பெருமான் ஈசனின் அனுமதி பெற்று நமது ஆசிரமத்திலிருந்து வெளியிட இருக்கிறோம். அதாவது யோகமும் தாம்பத்திய கலையும் அப்படிங்கிற தலைப்புல முழுக்க முழுக்க யோகா மூலமாகவே ஆண்மை சம்பந்தப்பட்ட குறைபாடை எப்படி சரிப்படுத்துறது அப்படிங்கிற புத்தகம் வெளியிட்டிருக்கிறோம். அன்பர்கள் அனைவரும் அந்த புத்தகத்தை புத்தகமாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை அது பிடிஎஃபாகவும் நமது ஆசிரமத்தில் இருக்கும், அதையும் நீங்கள் உங்களுடைய செல்போனில் பதிவிறக்கம் செஞ்சு படிச்சுக்கலாம். மேலும் நமது ஆசிரமத்திலிருந்து தொடர்ந்து யோகா சார்ந்த வீடியோக்கள், வர்மம் சார்ந்த வீடியோக்கள் நமது ஆசிரமத்துடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய பக்தர்கள் நமது ஆசிரமத்துடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் உள்ளவர்கள்ட்ட இந்த தகவலை ஃபார்வர்ட் பண்ணுங்க.
நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த யோகா சார்ந்த ஆர்வமே நமது ஆசிரமத்திற்கு மென்மேலும் பல யோகா சார்ந்த வீடியோக்களை உங்களுக்கு வழங்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அன்பர்கள் அனைவரும் நமது சித்தர்களின் கலையாகிய யோக பயிற்சியை செஞ்சு உடல் ஆரோக்கியத்தோடும் சந்ததி வளத்தோடும் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நாம் கூறிய வர்ம புள்ளிகளை யோக ஆசனங்களின் மூலமாக தூண்டலாம். அதை இப்பொழுது காண்போம்.
அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் யோக பீடத்தின் நலமோடு
அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் யோக பீடத்தின் வாழ்த்துக்கள். முதலில் முதுகுத்தண்டு பகுதியை நன்கு பின்புறமும் அடுத்து முன்புறமும் வளைக்கக்கூடிய ஆசனம். முதலில் வஜ்ராசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இரண்டு கைகளையும் உங்கள் பாத பகுதியை பிடித்தவாறு முன்னோக்கி வளையுங்கள். உடலை தளர்வாக வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டு கைகளாலும் உங்கள் பாதத்தை பற்றியவாறு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முதுகுத்தண்டை பின்புறமாக வளைத்து ஆசனத்தை மேற்கொள்ளவும். இவ்வாறு செய்வதன் மூலம் நமது புறந்தாரை அடங்கல் என்று சொல்லக்கூடிய நமது முதுகுத்தண்டில் C1, L5 போன்ற நரம்பு புள்ளிகள் தூண்டப்படுகிறது. பின்பு நன்கு முன்புறம் வளைந்தவாறு சுவாசத்தை ஆழ்ந்து இழுத்து கொள்ளவும். இது செய்வதன் மூலம் முதுகுத்தண்டு பகுதி முழுமையாக தூண்டப்படுகிறது. நமது முதுகுத்தண்டில் உள்ள 72,000 நரம்புகள் இயக்கப்படுகிறது. அடுத்த ஆசனம், கால்களை படத்தில் உள்ளவாறு வைத்துக் கொள்ள வேண்டும். இரு கைகளையும் பாத விரல்களை பற்றியவாறு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்குள்ளே குனிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆசனமானது குய்ய பாதாசனம். இது செய்வதன் மூலம் நமது லிங்கத்தில் உள்ள தண்டு வர்மமான நரம்பு புள்ளி தூண்டப்படுகிறது. இதன் மூலம் நமது லிங்கமாகிய ஆணுறுப்புக்கு தக்க சமயத்தில் அதிகமான இரத்த ஓட்டம் கிடைக்கிறது. ஆண்மை எழுச்சி, நீடித்த தாம்பத்திய நிலை ஏற்பட இந்த ஆசனம் துணை புரிகிறது. அடுத்து நாம் செய்ய இருப்பது தனுராசனம். நமது இரண்டு கைகளாலும் கால் பகுதியை பிடித்தவாறு முடிந்தவரை படத்தில் உள்ளவாறு உடலை வளைத்து கொள்ளவும். இதன் மூலம் நமது முதுகுத்தண்டு பகுதி, நமது லிங்க பகுதி ஒரு சேர இயக்கப்படுகிறது. நமது உடலில் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டில் உள்ள அனைத்து வர்ம புள்ளிகளும் இந்த ஆசனத்தின் மூலம் தூண்டப்படுகிறது. இவ்வாறு இந்த ஆசனத்தின் மூலம் நாம் உடலில் ஓடக்கூடிய வர்ம புள்ளிகளை தூண்டி பக்தர்கள் அனைவரும் வளமோடு வாழ வாழ்த்துகிறோம்.